ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் யட்சினி எல்லாம் வந்துட்டு தேவதைகள்.
ஆமா.
சோ தேவதைகள்ல ஒரு ஒரு ஆளுதான் வந்து மருதாணி. அதுவும் மரு மருத வாசினிங்கிற அவங்க தான் மருதாணியா இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
ஓகே.
ஸோ இந்த மருத வாசினி அப்படின்றவங்க ஒரு வனத்துல இருக்காங்க.
ம்.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த மருத வாசினிக்கு வந்து சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
அதனால வந்து அவங்க வந்து தன்னோட தந்தையா சூரிய பகவானையும் நிழல் தெய்வத்தை சாயா தேவியும் சரி நீலா தேவியும் சரி தன்னோட தாயாரா எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களோட மனசுல இவங்க தான் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய நன்மைகளை செஞ்சுட்டு இருக்கிற இடத்த சுத்தமா தூய்மையா வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மருதவாசினி என்ன நினைக்கிறாங்க, ஐயோ இவங்களெல்லாம் பார்த்தா ஷாமலா தேவி பயந்துருவாங்க, ஆனா அவ்வளோ அரக்கத்தனமா இருப்பாங்க, உள்ள விட மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆமா.
இல்ல இல்ல நான் உள்ள விட முடியாதுன்னா இவங்க என்ன பண்றாங்க, கோவத்துல வெட்டிடுறாங்க மருதவாசினியை.
அச்சச்சோ!
நல்லா வெட்டுனானா அவங்க ரத்தம் வந்து அந்த பியூர் ஆரஞ்சா ஓடுது.
ம்.
ஓடுன உடனே இவ சவுண்டு கேட்ட உடனே ஆஹ் யமதர்மர் சொல்றாரு சூரியதேவனோட, நீ வந்து இந்த க்ஷண நேரத்துல இருந்து மருதாணியா எல்லாரு கூடயும் வாழுவ, ஒரு தேவதையா வாழுவ, உன்னை எல்லாருமே வந்து போற்றி உன்னை வளர்ப்பாங்க வீட்டுல, உன்னை வந்து அதிர்ஷ்டத்துக்குரிய பொருள்ல ஒன்னா உன்னை வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு.
ஆ. சரி.
அப்ப வந்து மருதாணி வந்து பேசுறாங்க. மருதவாசினி வந்து எனக்கு ரெண்டு வரம் வேணும்.
அந்த மருதாணிக்கு வெறும் ஆறு நாள் மட்டும் தான் அந்த கலர் இருக்குமா?
ஆமா, மருதாணி நீங்க போட்டீங்கன்னாக்கா அதோட பவர் வந்து ஆறு நாள் கையில இருக்கும்.
சரி.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். மருதாணி அப்படின்னாலே அந்த இலையை எடுத்து அரைச்சு போடுறதுதான் மருதாணி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ளவங்களுக்கு உண்டான சனி பகவானுடைய ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, சனி தசை சனி புத்தி, தொழில் நல்ல விருத்தி அடையல, சனியுடைய பாதிப்பு இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரே இது கால்கள்ல மருதாணி வச்சுக்கிறது.
ஆ மருதாணிய வீட்ல எப்படி வைக்கணும்? இப்ப அ இப்ப இருக்கிற நிலைமையில யாரும் கையில வச்சுக்க மாட்றாங்க, கால்ல வச்சுக்க மாட்றாங்க.
ஓகே.
வீட்ல பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இல்ல நாங்க வீட்ல வ வைக்கணும் அப்படின்னா அதை எப்படி வைக்கணும்?
வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வடகிழக்கு மூலையில கிழக்க பார்த்த மாதிரி மருதாணி வைக்கணும். மருதாணிக்கு கண்டிப்பா அங்க இருக்க வேண்டிய பொருள் மூணு பொருள். முடிஞ்சா விளக்கேத்தலாம், இல்லாத பட்சத்துக்கு அவளுக்கு ரொம்ப முக்கியமானது வளையல். அந்த தொட்டியில வந்து ஒரு ரெண்டு வளையலாவது போட்டிருக்கணும். மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் தூவி வச்சிருக்கணும், இது போதும். நெய் தீபம் நீங்க ஏத்த ஆரம்பிச்சிட்டீங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் நெய் தீபம் ஏத்தி வீட்டுல நம்ம செய்யற சின்ன ஒரு கல்கண்டு வச்சா கூட போதும்.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மருதாணியை பத்தி தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மருதாணியை பத்தி கேட்டு சொல்லுங்க, மருதாணிக்கும் யம தர்மருக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. மருதாணிக்கும் ஆயில கொடுக்கக்கூடிய சனி பகவானுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. மருதாணிக்கும் ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? மருதாணிக்கும் மிருக சஞ்சீவிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆனா மருதாணி பெண்கள் எதுக்கு கையில வைக்கணும்? மருதாணின்னு சொன்னா இப்ப இந்த காலத்துல என்னன்னா மருதாணினா கோன் அப்படின்னு இருக்கும். அது கிடையாது. செடியில வளர்ற மருதாணி ஊருங்கள்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா எடுத்து அதை அரைச்சு கையில வச்சுப்பாங்க. அது எதுக்கு காலங்காலமா சுமங்கலி பெண்களா இருக்கட்டும், கன்னி பெண்களா இருக்கட்டும், எதுக்கு அதை கையில வச்சுக்கிட்டாங்க? அதை வந்து கடவுளா நிறைய கோவில்ல வணங்குவாங்க. மருதாணியை வந்துட்டு ஒரு கன்னி தெய்வமா வணங்குவாங்க. ஏன் அதை கன்னி தெய்வமா வணங்குறாங்க? மருதாணிக்கு எதுக்கு இவ்வளவு மகிமை அப்படிங்கிறத நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், எல்லாரும் கேட்டதுதான் மேம், மருதாணியை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மருதாணிக்கு எதுக்கு இவ்வளோ மகிமை? மருதாணிய ஒரு ஒரு இடத்துல பார்த்தா மருதாணிக்கும் ராமாயணத்துக்கும் ஏதோ சம்பந்தம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தா மருதாணிக்கும் யம தர்ம ராஜாவே மருதாணியை பார்த்து பயந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆயில் தரக்குரிய சனி பகவானுக்கும் மருதாணிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய சம்பந்தங்கள் இருக்கு மருதாணிக்கு. மருதாணியை கடவுளா வச்சு நிறைய கோயில்ல வந்து வழிபடுறாங்க.
ம்
இன்னுமே சில வீடுகள்ல மருதாணி மரம் வச்சு அதுக்கு செய்ய செய்யக்கூடிய சில விஷயங்கள், அது அதுக்கு ஒரு துணி கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு அதுகிட்ட வந்து வளையல் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு பொண்ணை பாத்துக்கிற மாதிரி பாத்துப்பாங்க. எவ்வளோ பணம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பெரிய ஆளா இருந்தாலும் அந்த மரு ஒரு விசேஷமா அந்த மருதாணியை புடுங்கி அரைச்சு அழகா வச்சு அது செவக் அது எப்படி செவக்குது அப்படிங்கிறத பாக்குறதுல அஹ் ஊருங்கள்ல கிராமங்கள்ல இருக்கிற பெண்கள் வந்துட்டு அவ்வளோ அதுல ஒரு முக்கியத்துவம் காமிப்பாங்க. சோ மருதாணிக்கு எதுக்கு இவ்வளோ ஸ்பெஷல்?
ம் ஓகே, youtamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம்.
மருதாணியோட தன்மை பத்தி சொல்லுங்களேன்.
மருதாணி, மருதவாசினி அப்படின்ற ஒரு பெண்ணுடைய கதை தான் மருதாணி.
மருத வாசினி.
ஆமா.
ஓகே.
ஸோ இந்த மருதவாசினி அப்படின்றவங்க வந்து இன்னொரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு எச்சினிகள்ல ஒருத்தி மருதவாசினி.
ஓ, எக்ஷினில ஒரு ஆளு.
எச்சினினா நம்ம முறைப்படி தேவதைகள்.
ஆமா.
இதே முஸ்லீம் இதுனா ஜின்னுன்னு சொல்லுவோம், கிறிஸ்டியானிட்டில ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நினைத்ததை கொடுக்கக்கூடிய வரத்தை தரக்கூடிய வன தேவதையில ஒருத்தி மருதாணி, மருதவாசினி.
சோ மருத வாசினி அப்படின்னு சொன்னா யக்ஷினி. ஏன்னா இப்போ நிறைய முன்னாடி எல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அப்ப ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் யக்ஷினி எல்லாம் வந்துட்டு தேவதைகள்.
ஆமா.
சோ தேவதைகள்ல ஒரு ஒரு ஆளுதான் வந்து மருதாணி. அதுவும் மரு மருத வாசினிங்கிற அவங்கதான் மருதாணியா இருக்கிறாங்க.
ம் ம் ஆமா.
ஓகே.
ஸோ இந்த மருத வாசினி அப்படின்றவங்க ஒரு வனத்துல இருக்காங்க.
ம்.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த மருதவாசினிக்கு வந்து சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
அதனால அவங்க வந்து அவங்க வந்து தன்னோட தந்தையா சூரிய பகவானையும் நிழல் தெய்வத்தை சாயா தேவியும் சரி நீலா தேவியும் சரி தன்னோட தாயாரா எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களோட மனசுல இவங்க தான் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய நன்மைகளை செஞ்சுட்டு இருக்கிற இடத்த சுத்தமா தூய்மையா வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, யம தர்மருக்கும் அவருடைய மனைவியான ஷியாமலா தேவி இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வருது.
ஆ. சரி.
என்ன சண்டை வந்து, எப்ப பார்த்தாலும் நீங்க வேலை வேலைன்னு இருக்கீங்க, எனக்காக நீங்க இப்ப நடக்கிறது தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, என்னை வெளியில கூட்டிட்டு போல அப்படின்னு சொல்லி அவங்க கோச்சிக்கிட்டு வனத்துக்கு வந்துடுறாங்க.
ம்.
வனத்துக்கு வந்து அவங்களுக்கு இருக்கிற இடம்ல யார் தருவா, எதுவும் இல்லைன்னு இருக்கும்போது இந்த ஷியாமலா தேவி வந்து அவங்கள அடைக்கலம் கொடுக்குறாங்க. வாங்க என்னோட வீட்டுல வந்து இருங்க, உங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமையல்லாம் செஞ்சு சாப்பாடுலாம் போட்டு நல்ல ஒரு தோழியா நல்ல ஆலோசனை சொல்லி, அவங்களுக்கு தெரியாது இது வந்து யம தர்மம் தான்.
சரி. சரி. ம். ம்.
ஏன்னா சூரியன் அப்பா அம்மாவா எடுத்துக்கும்போது யமன் வந்து அவங்களுக்கு அண்ணன் ஆயிடுவாங்க.
ம்.
ஸோ அண்ணனோட மனைவின்னு தெரியாம அவங்க வந்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து யம தர்மருக்கு வந்து தன் மனைவி எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி பயந்து யம தூதர்களை அனுப்புறாரு.
சரி.
ஸோ யம தர்மன் யம தூதரை எதுக்கு அனுப்புவாங்க? உயிரை எடுக்கிறதுக்காக, ஆயுள் முடிந்தவங்களுக்கு உயிரை எடுக்கிறதுக்காக அனுப்புவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
முதல் முறையா தன் மனைவி எங்க இருக்காங்க கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி யம தூதரை அனுப்புறாங்க.
யம தர்மராஜா அனுப்புறாரு.
ஆமா, அனுப்புறாரு.
ஆ.
அனுப்பும் போது பாத்தீங்கன்னா அந்த யம தூதர் வந்து ஓ இந்த இடத்துலதான் அம்மா இருக்காங்க சொல்லிட்டு வரும்போது மருதவாசினி என்ன நினைக்கிறாங்க, ஐயோ இவங்களெல்லாம் பார்த்தா ஷாமலா தேவி பயந்துருவாங்க, ஆனா அவ்வளவு அரக்கத்தனமா இருப்பாங்க, உள்ள விட மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆமா.
இல்ல இல்ல நான் உள்ள விட முடியாதுன்னா இவங்க என்ன பண்றாங்க, கோவத்துல வெட்டிடுறாங்க மருதவாசினியை.
அச்சச்சோ!
நல்லா வெட்டுனானா அவங்க ரத்தம் வந்து அந்த பியூர் ஆரஞ்சா ஓடுது.
ம்.
ஓடுன உடனே இவ சவுண்டு கேட்ட உடனே ஆஹ் ஷாமலா தேவி வெளியில வந்துட்டு, ஐயோ எனக்கு அடைக்கலம் கொடுத்தவங்க இவங்க தானே, இவங்களையே வெட்டுனீங்க அப்படின்னா, இந்த இந்த வெட்டும் போது அவங்க கத்துன கத்துக்கு அவங்க அவங்க யார அப்பா அம்மாவா பாவிச்சாங்களோ அவங்களே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. சூரிய பகவானே வந்துட்டாங்க.
ஓ! சூரிய பகவானும் அந்த சாயா தேவி அவங்க வந்துட்டாங்க.
ஆமா வந்துட்டாங்க.
ஆ.
வந்த உடனே ஆஹ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் யம தர்மனும் வந்துட்டாரு, ஆஹ் சனீஸ்வரரும் வந்துட்டாரு.
சரி.
என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அப்போ வந்து சாமலாதேவி சொல்றாங்க, இவங்களாம் என்னை பாத்துக்கிட்டாங்க, இவங்களை வந்து உயிர் கொடுத்தாதான் நான் உன்னோட வாழுவேன், இல்லைன்னா நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து யமதர்மன் சொல்றாரு, உயிரை கொடுக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு கிடையாது, ஒருத்தரோட கர்ம பயனை முடிஞ்சிருச்சுன்னா எடுத்துட்டு வர ஆற்றல் தான் இருக்கு. இது என்ன ஒரு என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி அரக்கர்கள் வந்து கொன்னு கொன்னுட்டாங்க, என் தூதர் என் கட்டளை இல்லாம செய்ய மாட்டாங்க, அப்ப காலத்தின் கட்டணமா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா சரி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கன்னு சொல்லும் போது உடனே வந்து ஆஹ் யமதர்மர் சொல்றாரு சூரியதேவனோட, நீ வந்து இந்த க்ஷண நேரத்துல இருந்து மருதாணியா எல்லார் கூடயும் வாழுவ ஒரு தேவதையா வாழுவ, உன்னை எல்லாருமே வந்து போற்றி உன்னை வளர்ப்பாங்க வீட்டுல, உன்னை வந்து அதிர்ஷ்டத்துக்குரிய பொருள்ல ஒன்னா உன்னை வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு.
சரி.
அப்ப வந்து மருதாணி வந்து பேசுறாங்க.
ம்.
மருதவாசினி வந்து எனக்கு ரெண்டு வரம் வேணும் அப்படின்போது என்ன வரம் அப்படின்னு கேட்கும்போது, யமதர்மரால நிறைய பேர் சீக்கிரமா இறந்துடுறாங்க, சனி பகவானால இந்த ஏழரை நாட்டு சனி இந்த பிடிகள்ல கஷ்டப்படுறாங்க, உங்க ரெண்டு பேரால இனிமே கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னா ஒருத்தரும் உயிர் போ.
சரி.
அப்ப யமதர்மர் சொல்றாரு, என்னோட வேலையே ஒருத்தரோட கர்ம பயன் முடிச்சு அவங்க உயிரை எடுத்தாதான் அடுத்த பிறவின்னு கொடுக்க முடியும், பாவ கணக்கு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா ம்.
சனீஸ்வரர் அவருடைய கர்மா என்னவோ அந்த கர்ம பலனை நான் கொடுத்துதான் ஆகணும்.
கண்டிப்பா.
ஆனா உனக்கு நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன், உன்னை மருதாணியை அரைச்சி யாரு கையில போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம உயிரை எடுக்க மாட்டேன், ஆறு நாளைக்கு உயிரை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துட்றாங்க.
ஓ! சரி. அந்த மருதாணிக்கு வெறும் ஆறு நாள் மட்டும்தான் அந்த கலர் இருக்குமா?
ஆமா, மருதாணி நீங்க போட்டீங்கன்னாக்கா அதோட பவர் வந்து ஆறு நாள் கையில இருக்கும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும்.
சரி. ஆமா.
மருதாணி அப்படின்னாலே அந்த இலையை எடுத்து அரைச்சி போடுறதுதான் மருதாணி. இந்த கோன்ல டார்க்னஸ் லைட்னஸ் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அது இப்ப ட்ரெண்டிங்
ஆமா, அதுக்கு அந்த மருதாணிக்கு உயிரோட்டம் கிடையாது.
கிடையாது.
ஸோ அப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு குப்பி மாதிரி போடுவாங்க, நடுவுல ஒரு ரவுண்டு போட்டு குச்சி வைப்பாங்க, சுத்தி இது.
நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு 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 தோசை சுடுவோம், சுத்தி இட்லி சுடுவோம், தொப்பி போடுவோம்.
அது என்னதுன்னா சூரியன். உம் அது வந்து சூரியன். இந்த ரவுண்டு போட்டு சுத்தி வைக்கிறது வந்து சூரியன்.
ஆ. ஆ.
மருதாணிக்கு சூரியனை தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால அது சூரியன்.
ஓகே.
ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டாவது வாரம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய மருதாணியை யார் போடுறாங்களோ ஆறு நாளைக்கு அவங்கள துர்சக்தி எதுவுமே தொடக்கூடாது, எந்த ஒரு கெட்டதும் நெருங்கக்கூடாது, மரணமே வந்தாலும் தள்ளி போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சரி. ம்.
சரி, ஒரு ரெண்டு பேருமே கிராண்டட் பண்ணிடுறாங்க. ஷாம்லா தேவி மருதாணி கிட்ட பேசி விடைபெற்று யமலோகத்துக்கு போயிடுறாங்க.
போயிறாங்க.
அவங்கவுங்க போயிட்டாங்க. இது மருதாணியா ஒரு அவதாரம் எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த மருதாணியை எடுத்துட்டு இவங்க இது வாழ்ந்துட்டு இருக்கும்போது ராமாயண காலத்துல வருது, அந்த யுகம் வருது. அந்த யுகம் வரும்போது ராவணன் வந்து சீதையை கைப்பற்றி கூட்டிட்டு வரும்போது அசோகவனத்துல விட்டாரு அப்படின்னு எல்லாரும் கேள்வி.
ஆமா, ஆமா.
அந்த அசோக மரம் அப்படிங்கிறது வந்து மருதாணி.
ஓ!
அந்த மருதாணி கிட்டதான் அப்போ வந்து ராமர் வந்து ராவணனை ஜெயிச்சுட்டு அந்த சீதையை கூப்பிடும்போது சீதை சொன்னாங்களாம், இல்லை இல்லை அங்க ரெண்டு செடி இருக்கு, ஒண்ணு மருதம், ஒண்ணு வந்து மருதாணி. நான் வந்து தனிமையா இருக்கும் போது என்னோட கஷ்டங்கள் என்னோட பிரச்சனைகள் எல்லாம் அந்த மருதாணி கிட்ட தான் நான் பேசிட்டு இருந்தேன். எனக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க, நீங்க அதுக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராமர் வந்து கேக்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் மருதாணி அப்படின்னு கேக்குறாரு. அப்ப வந்து மருதாணி சொல்லுது, எனக்கு உங்களோட அன்பு மட்டுமே போதும், வேற எதுவும் வேணாம், உங்களோட அன்பு போதும் எனக்கு அப்படின்னு.
ம்.
சீதா தேவி சொல்றாங்க, இந்த க்ஷண நேரத்துல இருந்து நீ ஒரு மூலிகையா அவதரிப்ப, உன்னால நிறைய பயன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணி விடுறாங்க.
ஆ ஆ
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மருதாணி வைக்கும் போது ஆயுள் பலத்தையும் கொடுக்க போகுது, மரண பயம் எந்த ஒரு கெ துர்சக்தியும் நெருங்காது. ரெண்டாவது வந்து சீதா தேவியே ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட். சீதாதேவி வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தான் இந்த அவதாரம் எடுக்கும் போது இதோட வழக்கம் பண்ணாங்க.
சரி.
இதுல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான், நவகிரகத்துல சுக்கிர பகவான்.
ம்
சுக்கிர பகவான் தான் மிருக சஞ்சீவி வேரை வந்து அவர் உடம்புக்குள்ள வச்சுக்கிட்டாருன்னு நம்ம ஒரு கதை படிச்சோம்.
ஆமா.
அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மிருக சஞ்சீவி வேருக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து இந்த மருதாணிக்கு என்ன சொல்றாருன்னா, யார் ஒருவர் இந்த மருதாணியை எடுத்து அரைச்சு கையில வைக்கும் போது என்ன மந்திரத்தை சொல்லிட்டு வைக்கிறாங்களோ அது அப்படியே பலிதமாகும்.
ம் ஓஹோ.
எனக்கு செல்வ செழிப்பு வரணும் சொல்லி வைக்கும் போது செல்வ செழிப்பை தரும், மன நிறைவு தரணும், மகிழ்ச்சியை தரணும், மகிழ்ச்சியை தரும்.
சரி. சரி.
அதாவது எந்த ஒரு வார்த்தையை எந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த மருதாணி போட்டுக்கிறாங்களோ அது அதுவாகவே ஆகி மிருத சஞ்சீவியாட்ட அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சுக்கிர பகவான் மருதாணிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாராம்.
ஓகே. ஸோ ராமரும் பண்ணியிருக்காரு, ராவணன் கொண்டு போய் இந்த காட்டுல விட்டுருக்காரு, சனி பகவான் ஒண்ணு கொடுத்திருக்காரு, ஷியாமலா தேவி வராங்க, சூரிய பகவான் வராரு, ஷாயா வராங்க. ஸோ நிறைய பேர் வந்து மருதாணிக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்காங்க.
ஆமா. ஆனா மருதாணின்றவ வந்து ஒரு யட்சினி, ஒரு தேவதவ, வனத்துல இருக்கக்கூடிய ஒரு தேவதை, செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய ஒரு தேவதை.
ஆஹ் ஒரு தேவதை, ம்
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த வீட்டுல வந்து துர்சக்தி அதிகமா இருக்கு, எங்களால பிரச்சனை தாங்க முடியல, குடும்பத்துல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருக்கு, செய்வனையா இருக்குமா, பிளாக் மேஜிக்கா இருக்குமா, பிரச்சனைகள் இருக்குமா, ஒண்ணுமே கிடையாது. சாம்பிராணியோட இந்த மருதாணி விதைய மிக்ஸ் பண்ணி தூபம் போட்டாக்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் போயிடும்.
ஓகே.
நிறைய பேர் கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி செய்வனை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன், யாகம் வளர்க்குறேன், ஒண்ணுமே முடியாதவங்க போங்க பக்கத்துல இருக்க மருதாணி.
யாகம் வளர்க்குறேன்.
அதான் சுக்கிரனே சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ அந்த காலத்துலயே வந்துட்டு இப்படி ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குன்னு, ஒரு நல்ல விஷயம் வருதா ஃபுல்லா பாசிட்டிவிட்டி. கையில மருதாணி போய் காலைல மருதாணி அரைச்சிருவாங்க உட்காந்து, நைட்டு உட்காந்து எல்லா வீட்டு பெ- பெண்களும் உட்காந்து மருதாணியை வச்சு அரைச்சு அதை திக்கா பிடிக்கணும்னு சொல்லி புளி வைப்பாங்க, என்னென்னமோ அதுக்குள்ள போடுவாங்க, போட்டு வச்சு அது ஒரு இதா இருக்கும்.
ஆமா.
இப்போ அந்த காலத்துலயே வந்துட்டு எந்த நல்லது நடக்கும்போது கெட்டது நம்மளை சுத்தி இருக்கும், அது நம்மளை நெருங்கி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மருதாணிங்கிற ஒரு விஷயத்த அந்த தேவதைகள் அங்க இருக்கணுங்கிறத வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
சோ அது மக்கள் இப்ப இருக்க மக்களும் அதை வழிபடுறாங்க, கொண்டு போறாங்க.
ஆமா. அதான் இப்ப வடநாட்டுல எல்லாத்துலயுமே ஆஹ்
அது வந்து மாறி இருக்கு, மெ- மெகந்தியா மாறிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை. அரைக்காம பேக்கெட் பேக்கெட்டா போட்டு விக்கிறாங்க. சோ இந்த காணொளி பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க மருதாணிக்கு இவ்வளவு மகிமை இருக்குன்னு.
ஆமா. அதுக்குதான் வடநாட்டுல இப்ப உள்ள எல்லா கல்யாணத்துலயும் மருதாணி ஃபங்க்ஷன்னு ஒண்ணு வைக்கிறாங்களே, அது வந்து கண்டிப்பா.
மெஹந்தி ஃபங்க்ஷன்.
ஏன்னா நீங்க எந்த கோயிலுக்கு போங்க, எந்த தெய்வத்தை பாருங்க, கண்ணுல கையில மருதாணி இல்லாம இருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
எந்த துர்சக்தியும் அண்டாது.
ம்
அவங்க கொடுக்க வேண்டிய வரத்தை கொடுப்பாங்க. அதே போலதான் புது பொண்ணு புது மாப்பிள்ளைன்னு இருக்கும்போது மாப்பிள்ளை கூட மருதாணி வைப்பாங்க.
ஆமா ஆமா, வச்சு விடுவாங்க.
இப்ப வைக்கிறாங்களான்னு தெரியல, கால்ல வைப்பாங்க, மருதாணி வைப்பாங்க.
கா- கால்ல வச்சு விடுவாங்க. ஆமா,
ஏன்னா அந்த சங்கல்பம், இவ புது பொண்ணுன்னு இருக்கும்போது முழுமையான கன்னியா நிப்பா. ஆணுன்ற போது முழுமையான கன்னி கன்னி சாமி மாதிரி இருப்பாங்க. அந்த நேரத்துலதான் துர்சக்திகள் அண்டும்.
கண்டிப்பா
அதனாலதான் கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி மருதாணி எல்லாருமே இட்டுக்கிறது, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே போட்டுக்கிறது. அந்த அந்த மைண்ட் செட்டை வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸை ரிமூவ் பண்ணி ஹாப்பினஸ் அதிகமாக கொடுக்கக்கூடியது இந்த மருதாணி. இன்னும் கொஞ்சம் சயின்ஸாக போனீங்க அப்படின்னாக்கா மருதாணின்ற அரோமா வந்து நம்ம மைண்டு எந்த அளவுக்கு லோல இருக்கோ அதை சீர்படுத்தி வைப்ரேஷன் படுத்தி கொடுக்கறது தான் மருதாணியோட முக்கிய அம்சமே.
கண்டிப்பா.
ஸோ அதே போல இந்த மருதாணி போட்ட ஆறு நாளைக்கு எந்த ஒரு மரண பயமும் வராது.
யமன் கூட திரும்பி பார்க்க மாட்டாரு.
ஆமா. ஸோ அதே போலதான் வந்து இந்த சத்தியவான் சாவித்திரின்னு ஒண்ணு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ச சத்தியவானை வந்து யமதர்மர் கூட்டிட்டு போகும்போது அப்போ வந்து சாவித்திரி வந்து எவ்வளோ விஷயங்களுக்கு பேசுறா.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு அவ சொல்ற வார்த்தை என்னன்னா, எனக்கு குழந்தை வேணும்னு வரம் கேட்கிறா, கிடைக்கட்டும்னு சொல்லிடுறாரு. நை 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 நைன்னு பேசிட்டு வரேன் நான். அப்ப அந்த சாவித்திரி சொல்றா, என்னோட சா சத்தியவான் கையில மருதாணி இருக்கு, நீயும் சொல்லிட்ட குழந்தை பிறக்கணும், சத்தியவான் இல்லாம எப்படி நான் குழந்தை பெத்துப்பேன், ஆஹ் என் வார்த்தையாலே நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சத்தியவானை விட்டுட்டு போவாரு.
ஓகே, அதான் சத்தியவான் சாவித்திரி.
ஆமா
யமனை கூட யமனை கூட ஏச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா, அதுதான்.
சரி சரி.
ஏன்னா அவ சொல்லும் போது இப்படிதான் சொல்லுவான், சரி எனக்கு குழந்தை வர வேணும் கேட்கறதுக்கு முன்னாடி உன்னுடைய தங்கையான மருதவாசினியை தான் கையில போட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து அந்த டைலாக் சில பேருக்கு புரியாது. மருதவாசினியை தான் கூப்பிட்டுருக்கேன், நீ எனக்கு குழந்தை வரமோ தந்தேன்னு சொல்லிட்ட, இப்ப என்ன செய்ய போறேன்னு நீ வார்த்தையில ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சத்தியவானை விட்டுட்டு போவாங்க. ஸோ இது இதுவும் அந்த பண்புல இருக்கு.
ஓகே ஓகே.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ளவங்களுக்கு உண்டான சனி பகவானுடைய ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, சனி தசை சனி புத்தி, தொழில் நல விருத்தி அடையல, சனியுடைய பாதிப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே இது கால்கள்ல மருதாணி வச்சுக்கிறது.
ம்.
அதனாலதான் கல்யாணத்துல ஆண்களுக்கு கால்லயும் க பெண்களுக்கு கையில காலில் வைப்பாங்க. ஆனா காலில் மருதாணி வைக்கும் போது அந்த ஐயோ தங்க வந்துட்டாலே எப்படி இவங்களை கஷ்டப்படுத்துறதுன்னு ஒரு க்ஷணம் யோசிப்பாராம் சனி பகவான். கர்ம பயனை மறைமுகமா புண்ணிய பயனை மாத்தணும் அப்படின்னா மருதாணியை யூஸ் பண்ணிக்கலாமா.
ஓ, மருதாணிக்குள்ள இவ்ளோ விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அதே போல வீட்டுல தூபமாவும் யூஸ் பண்ணலாம்.
என்
ரொம்ப ரொம்ப ஹைப்பரா இருக்கு குழந்தை, இல்ல ரொம்ப கோவமா இருக்காங்க மாமியாரு நாத்தனாரு, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கே வரமாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் வந்து புரிஞ்சிக்க மாட்டுறாரு, இப்படி இருக்கிறவங்க அவங்க மருதாணியுடைய பூ அதை எடுத்து தலகாணிக்குள்ள வச்சு வச்சுட்டோம்னா அந்த கோவத்தோட இதை வந்து சுத்தமா ஆஃப் பண்ணி விட்டுருமா அந்த அரோமா.
ஓ ஓகே ஓகே.
அது வந்து இதெல்லாம் வந்து புதுசா திருமணமான பெண்கள் போறாங்கன்னா தலகாணிகளை போட்டு வைக்கலாம்.
ம்.
இதுல ஒன்றும் நெகட்டிவ்னஸும் கிடையாது. எல்லா நெகட்டிவும் எடுத்து கொடுத்துரும். அவங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய டிஸ்டர்ப், சரி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு ஆனா அதை மறக்க முடியாம கஷ்டப்படுறாங்க, மருதாணியை வந்து தலகாணிக்குள்ள வச்சு படுத்தாங்கனாலே அந்த நினைவுகள், தேவையில்லாத நினைவுகளை அழிச்சு கொடுத்துரும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது, குபேர சம்பத்து கிடைக்கணும், வீட்டுல எப்பவுமே செல்வம் நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா வீட்டுல மகாலட்சுமிக்கு மருதாணி இலையில அர்ச்சனை பண்ணுங்க.
சரி, ஓகே.
வீட்டுல பணம் தங்கும்.
ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மருதாணியில மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறத. மருதாணிக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. மருதாணிங்கிற தேவதை, மருதவாசினிங்கிற எச்சினி எச்சினி தேவதை வந்து இவ்வளோ அருள் பெற்றவங்க. அவங்கள நம்ம அவங்கள நம்ம வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு இவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நம்மளை சுத்தி உங்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஆஹ் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஆஹ் மருதாணியை வீட்டுல எப்படி வைக்கணும்? இப்ப ஆஹ் இப்ப இருக்கிற நிலைமையில யாரும் கையில வச்சுக்க மாட்டாங்க, காலில் வச்சுக்க மாட்டாங்க.
ஓகே,
வீட்டுல பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணணும், இல்ல நாங்க வீட்டுல வைக்கணும் அப்படின்னா அதை எப்படி வைக்கணும்?
வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வடகிழக்கு மூலையில கிழக்க பார்த்த மாதிரி மருதாணி வைக்கணும். மருதாணிக்கு கண்டிப்பா அங்க இருக்க வேண்டிய பொருள் மூணு பொருள். முடிஞ்சா விளக்கேத்தலாம், இல்லாத பட்சத்துக்கு அவளுக்கு ரொம்ப முக்கியமானது வளையல். அந்த தொட்டியில வந்து ஒரு ரெண்டு வளையலாவது போட்டிருக்கணும். மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் தூவி வச்சிருக்கணும். இது போதும். நெய் தீபம் நீங்க ஏத்த ஆரம்பிச்சிட்டீங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் நெய் தீபம் ஏத்தி வீட்டுல நம்ம செய்யற சின்ன ஒரு கல்கண்டு வச்சா கூட போதும். இது வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து மகாலட்சுமியோடைய சலங்க சத்தம் கேட்கும். இது ஃபர்ஸ்ட்.
கண்டிப்பா.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே இது பொதுவா நார்மலா எல்லாருக்குமே, அதாவது ஒரு ஹாரோஸ்கோப் ரீதியா நீங்க பார்க்கும்போது சனி தசையோ சனி புத்தியோ சனி சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க அந்த செடியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கக்கூடாது. குரு தசை நடக்குது, சுக்கிரன் தசை நடக்குது அப்படிங்கிறவங்க வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
ம்.
சனி தசையில இருக்கக்கூடியவங்க வாங்கி வச்சாங்கன்னா அந்த வீட்டை விட்டு விலகி போயிடுவாங்க.
அச்சச்சோ.
அதுவும் இதுல இருக்கு. ஏன்னா பிளஸ்ஸையும் தெரிஞ்சுக்கணும், மைனஸையும் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே. ஆ மைனஸே தெரிஞ்சுக்கணும். ஆமா.
ஏழரை நாட்டு சனி நடக்குது, அவங்க போய் செடி வாங்கிட்டு வராங்கன்னா வேணாம் சொல்லணும்.
சரி
ஸோ குரு தசை, சுக்கிரன் தசை, மற்ற செவ்வாய் தசை எதுனாலும் ஓகே. சனி தசை இருக்கிறவங்க இதை எடுத்துட்டு வந்து வைக்க மாட்டாங்க.
சரி.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பரணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ரெண் இப்போ மாசத்துல பரணி நட்சத்திரம் வரும்.
வரும். ஆமா.
அதுக்கு ரெண்டாவது நாள் தான் தனத்தாரான்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து ரெண்டாவது நட்சத்திரம். இப்போ பரணி நட்சத்திரம்னா அடுத்த நட்சத்திரம் கிருத்திகை, ரெண்டாவது நட்சத்திரம். தனத்தாரா அன்னைக்கு மருதாணி ஒருத்தர் மாசம் மாசம் கரெக்டா வச்சுட்டு வந்தாங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிச்சு கொடுக்கும்.
ஓகே.
மைண்டு ரிலாக்ஸா இருக்கும், முடிவு தெளிவா எடுப்பாங்க.
எந்த ஒரு இடத்துலையும் போல்டா பேச ஆரம்பிப்பாங்க. என்னோட திறமையை வெளியே காட்டவே முடியலன்னு சொல்லக்கூடிய பெண்கள், ஆண்களா இருக்கட்டும், இந்த விஷயத்த ஒண்ணு தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க யட்சினி தாந்திரிகம் சொல்லக்கூடிய புத்தகத்துல இருக்கு.
கண்டிப்பா மேம், மருதாணியை பத்தி இவ்வளோ விஷயங்கள் தெளிவா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.